Almighty ever-living God, since it was your gift that Saint Thomas Aquinas became so great a saint and a theologian, give us the grace, O Lord, to understand his teaching and follow his way of life. We make this prayer through Christ our Lord. Amen. Almighty ever-living God, since it was your gift that Saint Thomas Aquinas became so great a saint and a theologian, give us the grace, O Lord, to understand his teaching and follow his way of life. We make this prayer through Christ our Lord. Amen. Almighty ever-living God, since it was your gift that Saint Thomas Aquinas became so great a saint and a theologian, give us the grace, O Lord, to understand his teaching and follow his way of life. We make this prayer through Christ our Lord. Amen. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது பேரருளால் தூய தாமஸ் அக்வைனஸை புனிதராகவும் மாபெரும் இறை இயலாளராகவும் உருவாக்கினீரே. உமது அருளால் அவரது படிப்பினையின் மூலம் நாங்கள் உம்மை புரிந்து கொள்ளவும் அறிந்து கொள்ளவும் வரம் தாரும். அவரது வழியில் உம்மை பின்தொடரவும் உமது அனுபவத்தை பெறவும் எமக்கு வரம் தாரும். ஆமேன். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது பேரருளால் தூய தாமஸ் அக்வைனஸை புனிதராகவும் மாபெரும் இறை இயலாளராகவும் உருவாக்கினீரே. உமது அருளால் அவரது படிப்பினையின் மூலம் நாங்கள் உம்மை புரிந்து கொள்ளவும் அறிந்து கொள்ளவும் வரம் தாரும். அவரது வழியில் உம்மை பின்தொடரவும் உமது அனுபவத்தை பெறவும் எமக்கு வரம் தாரும். ஆமேன். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது பேரருளால் தூய தாமஸ் அக்வைனஸை புனிதராகவும் மாபெரும் இறை இயலாளராகவும் உருவாக்கினீரே. உமது அருளால் அவரது படிப்பினையின் மூலம் நாங்கள் உம்மை புரிந்து கொள்ளவும் அறிந்து கொள்ளவும் வரம் தாரும். அவரது வழியில் உம்மை பின்தொடரவும் உமது அனுபவத்தை பெறவும் எமக்கு வரம் தாரும். ஆமேன்.